கோயம்பேடு மார்க்கெட் வியாபாரிகளை குறிவைத்து பல லட்சம் ஏமாற்றம் மோசடி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர், மக்களின் பாதுகாவலர் திரு ஏ பி ராஜா அவர்கள் சக்சஸ் டிவிக்கு தெரிவித்தார். இதோ உங்கள் பார்வைக்கு. நன்றி.
வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறேன். இதனுடைய கௌரவ தலைவர் அருமைக்குரிய அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பு பொதுமக்களுக்கு இலவசமாக பல்வேறு சேவைகள் செய்து வருகிறது. மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இதற்கு ஒரு தலைமை அலுவலகம் சென்னை கோயம்பேடு அவைத்தெருவில் அமைக்கப்பட்டு காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் வழக்கறிஞர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து ஃபோன் மூலிமா யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபோன் மூலிமா என்னென்ன உதவிகள், சட்ட ரீதியான உதவிகள்லாம் என்னென்ன செய்து கொடுக்கலாம், என்னென்னலாம் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு மக்களுக்கு சிறப்பாக சேவை பொதுமக்கள் சார்பாக செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் எங்களுடைய எங்களுடைய அமைப்பை சேர்ந்த லோகராஜா என்பவர் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து காய்கறி வியாபாரங்கள் காய்கறி வியாபாரங்கள் வந்து செய்து வருகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அதான் நம்ம அந்த மடிப்பாக்கத்தை சேர்ந்த இரண்டு நபர் அண்ணா அவர்கள் சொன்னார். அந்த இரண்டு நபர்களும் காய்கறி வேணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் காய்கறியெல்லாம் கொடுத்துருக்காரு. கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா அதான் ஒரு எட்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட கொடுத்துருக்காரு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பணம் பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆனால் அதில் ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும். அதுக்கான ஓச்சரு பில்லு எல்லாமே கையில் வச்சிருக்காரு. அப்புறம் இது மாதிரி என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் உடனடியாக காவல் நிலையம் சென்று மடிப்பாக்கம் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தோம். இந்த மாதிரி இந்த பணத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி மடிப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த உடனே இரண்டு நாள் கழிச்சு விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணை வரும்போது சம்மந்தப்பட்ட அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அவர் கூட வந்த நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து குடுக்கல் வாங்கல், அதனால வந்து இதை நீதிமன்றத்து மூலியமா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அதிகாரியும் அதை சொன்னாங்க, இல்லை சார் குடுக்கல் வாங்கலா இருக்குன்னு. நாங்கள் அதுக்கப்புறம் சொன்னோம், இது குடுக்கல் வாங்கல் கிடையாது. ஒரு காய்கறி கொடுக்குறாங்க, ஒரு கடைக்கு போகிறோம், காய்கறிலாம் வாங்குறோம், வாங்கிட்டு காசை தரமாட்டேன், அவன் அது போய் குடுக்கல் வாங்கலாம் வருமா மேடம் அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா காய்கறி பொறுத்தளவுக்கு இந்த கோயம்பேடுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது மாதிரி ஏமாந்து போகிறாங்க. அவன் ஏதாவது வீட்டில் உள்ள நகை நட்டெலாம் அடமானம் வச்சு காய்கறி விற்று இதை வச்சு பத்து ரூபா முன்னுக்கு வரலாமான்னு போகிறாங்க. இவர்கிட்ட கொடுத்தா மாதம் மாதம் கொடுத்தா நமக்கு பல்காக அமௌண்ட் கிடைக்கும், அதில் ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் இங்கே உள்ள வியாபாரிகள் நிறைய பேர் இதில் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சில பேர் அவங்களோட சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்கள ஏமாத்திடுறாங்க. உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, காய்கறி கொடுங்க, அஞ்சு லட்சம் கொடுக்கணும், பத்து லட்சம் கொடுக்கணும், இருபது லட்சம் கொடுக்கணும்னா இவங்க என்ன போய் சொல்லிடுறாங்கன்னா உடனே இப்போ காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்றாங்க. சார் இது மாதிரி என்னை வந்து நான் பணம் நான் நஷ்டமாயிட்டு நான் அப்புறம் தரேன், என்ன கேட்க மாட்டாங்க அப்படின்னு. ஸ்டேஷனில் போனோன்னு என்ன சொல்றாங்க, இது குடுக்கல் வாங்கலே, இது குடுக்கல் வாங்கல, இங்கே விசாரிக்க கூடாது, இது நீதிமன்றத்தில் பார்த்துங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த காய்கறி கொடுத்தான் பாருங்க, அவன் நொடிச்சு போயிடுறான். அந்த காய்கறியெல்லாம் மொத்தமா வாங்கி வியாபாரம் பண்றான், அவன் கொளுத்து போறான். காசு போனா அவன் ஏறிக்கிட்டே இருக்கான். இவன் என்ன பண்றான், பத்து பேர்ட்ட வாங்க, அந்த பத்து பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுக்கு குடுக்கல் வாங்கல சிவில் மேட்டர்னு சொல்லிட்டு இவன் அப்படியே சமாளிச்சு இதுக்குன்னு இவங்க ஒரு டீம் மாதிரி வச்சுக்கிறாங்க. அவங்க வந்தோன்னா சார் இது குடுக்கல் வாங்கல சார், இதை நீங்க விசாரிக்க கூடாது சார், காவல்துறையை ஒரு கார்னர் பண்ணும்போது காவல்துறை ஒன்றும் செய்ய முடியாது. ஆமா இது குடுக்கல் வாங்க தானே கோர்ட்ல பாத்துக்கலாம். ஆனா இது என்னன்னா காய்கறி மார்க் வந்து குடுக்கல் வாங்கல் கிடையாது. அது காவல்துறை அதிகாரிகளும் வலியுறுத்தி சொல்லணும். எங்கன்னா இப்போ ஒரு பழம் வாங்குறான் சார், பழம் வாங்கிவிட்டு அந்த பழத்துக்கு காசை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது எப்படி குடுக்கல் வாங்கல் வரும்? நான் இப்போ ஒரு கடைக்கு போறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு நான் காசை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் வந்துட்டா அது எப்படி கொடுக்கல் வாங்கணும்? சீட்டிங் தானே அது, பித்தலாட்டம் தானே அது. அப்ப அவனுக்கு அவங்க மேல என்ன செய்யணும், நடவடிக்கை எடுத்தா உண்மை இல்லையா? இன்னைக்கு நாங்க மடிப்பாக்கத்துல சொல்லிருக்கு அதுதான், இது வந்து குடுக்கல் வாங்கல் கிடையாது. குடுக்கல் குடுக்கல் வாங்கல் குடுக்கல் வாங்கல் சொல்லாதீங்க. பணத்தை கொடு, பழத்தை கொடுத்துக்கு பழத்துக்கு காசு கொடுக்கல அவன், அதனால அவன் மேல எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். கொஞ்சம் தாமதப்படுத்தினால ஸ்டேஷன் வாசல்லையே நாங்க ஆர்ப்பாட்டம் சாலை முறையில் அறிவிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒன்னே எஃப்ஐஆர் போட்டு கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு பணம் வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டு கோரிக்கையை வந்து நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க போராட்டம் அறிவிச்சிருக்கோம். ஆனா தமிழக அரசுக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் புகார் மனுவும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலை இதை உடனே மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தபாலாம் அனுப்பியிருக்கோம். இருந்தாலும் இந்த போராட்டம் பண்றதும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகாரிகளுடைய மட்டத்துக்கு போறதுக்காக தான், அதிகாரிகளுடைய நேரடி கவனத்துக்கு கொண்டு செல்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டமும் சாலை மறியலும் நாங்கள் பண்றோம். ஸோ அதனால வந்து லோகராஜா மாதிரி ஏழப்பட்ட காய்கறி வியாபாரிகள்லாம் நிறைய இருக்காங்க. அது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறவங்க மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு காவல்துறை கேட்டுக்கொண்டு இந்த பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் மக்களுக்காக சேவை செய்கிறது. நீங்க வந்து போன் மூலியமாவே நீங்க உதவி கேட்டுக்கலாம். நீங்க நேரடியாக சென்னைக்கு வந்து தான் ஆபீஸ்க்கு வந்து தான் நீங்க ஆலோசனை கேட்கணும்னு அவசியமே இல்லை. நீங்க எந்த மாவட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணி தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் நம்மளோட அலுவலகம் இருக்கு. போன் மூலியமாவே நீங்க கேட்டு இந்த உதவி கேட்டீங்கன்னா இங்க உள்ள அட்வொகேட்டுங்க உங்களுக்கு அதற்கான ஆலோசனை செய்வாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த இதுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் கோயம்பேட்டில் காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏகேபி ஃபுட்ஸுன்னு ஒரு சப்ளையர் இருக்காங்க. அவங்க கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஹெச்சிஎல்லுக்கும் அவங்க மெயின் கிச்சன் வச்சு நடத்துகிறாங்க. திடீர்னு கோயம்பேடுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு, நாங்கள் இந்த மாதிரி காய்கறி வெளியே வாங்கிட்டு இருக்கோம், உங்களால் கறிகாய் சப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. உங்களோட ஃபாசி சர்டிஃபிகேட்டும் ஆதார் கார்டும் கொடுங்க, நான் சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு ஆள் பேர் வந்து முருகன்றவர், ஒரு ஓனர் அவங்க பேர் வந்து கிருஷ்ணகுமார்ன்றவர். ரெண்டு பேரும் சொன்ன உடனே, நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் ஒரு அஞ்சாறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல போய் விசாரிக்கும் போது நல்லா சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் அதை பார்க்காம காலையில் வர்றோம், காய்கறி கொடுக்குறோம், திருப்பி போகிறோம். அவங்க பணம் எங்களுக்கு ஏகேபி ஃபுட்ஸ்லேருந்து பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு என்ன பண்ணுறாங்கன்னா, போட்டுக்கிட்டு இருந்தவங்க ஒருத்தர் ஓடி போயிட்டாருன்றாரு முருகன்றவர். ஓனர்ன்றவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அது தெரியாது, எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் பணம் தர முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்குங்க அப்படின்றாங்க.
இது என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல. எங்கள் சட்ட உதவி சங்கத்தில் வந்து நாங்கள் சொன்னோம், எங்கள் ஏபி ராஜா தலைவர்கிட்ட சொன்ன உடனே நீங்கள் வாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு அவங்ககிட்ட பேசலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அது அணுகுமுறை எல்லாம் சரியாயிடுச்சு. சரியான பிறகு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஒரு தொகை நாங்கள் வாங்கி கொடுத்துறோம், மிச்ச தொகைக்கு என்ன பண்ணலாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். எங்களுக்கு வாங்கின ஆள்கிட்ட பணம் கொடுக்கணும், அதுக்கு வழி இல்லை. நான் போய் நான் வியாபாரம் பண்ணணும்னா எனக்கு பணம் வேணும், நகை நட்டெலாம் ஈடு வச்சுருக்கேன். அது இல்லாமல் கோயம்பேடு உள்ளே போகணுன்னா ஒரு ஐம்பதாயிரம் கொண்டு போனால் தான் அந்த காய்கறி வாங்க முடியும், அடுத்த தொழில் பண்ண முடியும். ஒன்று வாங்கணும்னு கொடுத்தா தான் நான் உள்ளே போக முடியும். இது எப்படி என்னன்னு எனக்கு தெரியல. இது போலீஸ் அதிகாரிங்க யோசித்து எங்களுக்கு ஒரு வியாபாரியாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், வாங்கி கொடுங்க. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் உடன்பாடு படுறோம். வணக்கம்.
சார், இப்போ அந்த அவங்க அந்த கம்பெனி கிட்ட நீங்க எத்தனை வருஷமா அஹ், வியாபாரம் பண்ணிருக்கீங்க?
அதாவது ஒரு மூணு மாதம் வியாபாரம் பண்ணியிருக்கேன். மூணாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் வரையும் வியாபாரம் பண்ணியிருக்கேன். கடைசி அந்த ஒரு நாள் வந்து மே அஞ்சு வியாபாரம் க வியாபாரிங்க தினம். அதனால் அந்த ஒரு நாள் கூட காய்கறி எங்களுக்கு எப்படியாவது ஒரு நாள் கொடுத்துருங்க, மிச்சம் நாங்கள் அடுத்த நாள் உங்களுக்கு பணம் கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ப அந்த பணத்தை கூட பார்க்கல, அந்த காய்கறி கொடுத்தேன். கொடுத்ததுக்கு தான் எங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கு. இதுவரையும் ஆயிடுச்சு மூணு மாதம் பணம் வரல. வட்டியை கட்டுறதா, கோயம்பேடு உள்ளே போகிறதா, என்ன பண்ணுறது தெரில. சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, இதே தான் நடக்குது. பணம் இருந்தால் தானே கோயம்பேடு உள்ளே போக முடியும். பார்த்துக்குங்க, அதிகாரி எதாவது பண்ணுறாங்களோ அதை பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் எனக்கு, அவ்வளோதான்.
இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஏதாவது ப- பணத்தை வந்து ஸ்டாப் பண்ணாங்களா? இந்த மூணு மாசத்துக்கு
பணம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சொற்ப பணத்தை ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இப்படியே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எண்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அது பணம் வந்துக்கிட்டே இருக்கே, ஏங்க எனக்கு மொத்தமாக ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். கேட்டதுக்கு உங்களுக்கு பணம் எங்கேயும் போகாது, உங்கள் பணம் உங்களுக்கு வந்துடும், அந்த மாதத்தில் என்ன முடியுமோ அடுத்த மாதம் என்ன வருதோ சேர்த்து உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னாங்க. பண்ணிட்டு பார்த்தா அடுத்த நாள் போனால் ஆள் இல்லை, ஊரும் இல்லை, பூட்டிட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் கே போய் கேட்டால் அந்த கேட்ரிங் இதுக்காரனே ஒன்பதரை லட்ச ரூபாய்க்கு வித்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, இவன் ஃப்ரெண்டு அவர் வந்தார், இந்த மாதிரி நானும் அவரும் பண்ணோம், ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நல்லா தான் இருந்தார், திடீர்னு எல்லாத்தையும் அவர் அவர் மூலியமா பணத்தை போட்டேன், நானும் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து எனக்கு தெரியாது. நான் ஒரு காய்கறி வியாபாரி, சின்ன ஒரு சொற்ப பணத்தை போட்டு வியாபாரம் பண்ணுற ஆள். ஓனர் தான் இதுக்கு முடிவு எடுத்து எனக்கு கொடுக்கணும். நான் அவர் நம்பி தான் பணம் போட்டேன், எடுத்தேன், கொடுத்தேன். எப்படியாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். அதிகாரிங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கட்டுப்படுறோம்.
சார், ஓனர் பேரு, நீங்க கொடுத்த அந்த நபர் பேரு பேசுங்க.
ஓனர் பேர் வந்து கிருஷ்ணகுமார்ன்றவர். அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தாராம், அந்த வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாராம். அப்போ அந்த முருகன்றவர் வந்தாராம். அவர் ஏதோ ஒரு வியாபாரம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க ஒரு கோடி ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் அவர் நல்லா இருந்ததுனால திருப்பி பண்ணாங்க. கடைசியில் கேட்டால் இந்த கிருஷ்ணகுமாரும் முருகனும் ரெண்டு பேரும் ஒன்று தான், இப்போ தொழிலில் லாஸ் ஆனவனே அவரை பேக்கப் பண்ணி சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் அவர் வாயிலேருந்தே வந்தது, அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டாமா எனக்கு தெரியாது அப்படின்னாங்க. அப்போ இவங்களோட பிளானான்னு எனக்கு தெரியல. என் பணம் வருமா வராதா அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இவங்களே இதை வச்சுட்டு மார்ஜின் பண்ணிட்டு இங்கெங்கே ஏமாற்றிட்டு எங்களையும் சேர்த்து ஏமாற்றிட்டாங்களே எனக்கு பயமாக இருக்குது. இதனால் முருகன்ற வந்தால் தான் அது தெரியும் எங்கே இருக்காங்க, பணம் யாருக்கிட்ட கொடுத்தாங்க. ஏன்னா இதெல்லாம் அவர் தான் கொண்டு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு தெரியாது. இதெல்லாம் அதிகாரிங்க தெரிஞ்சுக்கிட்டா தான் பண்ண முடியும். அதனால் தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் பணத்தை வாங்கி கொடுங்க.